கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விசுவாசித்தவளே பாக்கியவதி. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். உறுதியான கட்டிடங்களுக்கு எப்படி அஸ்திபாரம் தேவையோ அதுபோல உறுதியான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு விசுவாசம் தேவை. அது கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசம். இந்த விசுவாசம் உறுதியா இல்லாமல் போனால் வாழ்க்கையில உபத்திரங்கள், பாடுகள், சோதனைகள் வரும் பொழுது மணல் மேல் கட்டப்பட்ட வீடு போல ஆகிவிடுவோம். இஸ்ரவேல் தேசத்துல கலிலேயா என்னும் நாட்டில் நாசரேத் என்னும் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் எழும்புகிறதில்லை, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்று ஒரு வழக்க சொல் ஜனங்கள் மத்தியில இருந்தது. அந்த கிராமத்தில் மரியாள் என்னும் ஒரு கன்னிகை இருந்தாள். ஒரு நாள் அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார். பாருங்க, அந்த எளிமையான வாழ்க்கை வாழும் ஸ்திரீயாக இந்த மரியாளிடம் திரளான ஆஸ்தியோ உயர்ந்த கல்வியோ உலக அந்தஸ்தோ எதுவுமே இந்த மரியாளிடம் இருந்ததில்லை. ஆனா மரியாளிடத்துல மனத்தாழ்மையும் நிபந்தனைகள் இன்றி பிதாவாகிய தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்புக் கொடுக்க ஒரு மனப்பக்குவம் இருந்தது. இந்த கன்னியாகிய மரியாள் யோசேப்புக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருக்கும் போதே கர்ப்பவதியானாள். உற்றார் உறவினர்கள் நிந்திப்பார்கள், பரிகாசமான வார்த்தை, அவமானத்தையெல்லாம் சந்திக்க நேரிடும் என்பதை பற்றியெல்லாம் அவ பொருட்படுத்தாமல் தேவனுடைய வார்த்தைக்கு முற்றிலுமாக தன்னை ஒப்பு கொடுத்தாள். என்ன சொன்னா தெரியுமா? உமது வார்த்தையின்படியே ஆகக்கடவது என்றார். விதமாக மரியாள் தன்னை ஒப்பு கொடுத்து தேவனின் வார்த்தையை விசுவாசித்தபடினால விசுவாசித்தவளே பாக்கியவதி என்றும் என்று தூதனாலும் எலிசபெத்தினாலும் வாழ்த்தல் பெறும் ஸ்லாக்கியத்தை பெற்றார். தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து தேவ சித்தம் தன்னை நிறைவேற தன்னை ஒப்பு கொடுத்த ஒரு நல்ல பாத்திரமாக நம் யாவருக்கும் உதாரணம் உள்ள ஸ்திரியாகவும் இந்த மரியாள் திகழ்ந்தாள். இன்றைக்கு இன்றைக்கு தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நேராக வந்திருக்கலாம். சபைக்கு கடந்து செல்கிற வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் மூலமா கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். இல்லை தனிப்பட்ட முறையில நாம் ஜெபிப்பது உண்டு. அப்பொழுது கர்த்தர் நம்மோடு வாக்குத்தத்தங்களோடு பேசுவது உண்டு. அந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கிறோமா? எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் உண்டு. தேவ சித்தம் நிறைவேற நம்ம முற்றிலும் ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்திற்காக நாம ஒப்பு கொடுக்கிறோமா? வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறோமா? பாருங்கள், வேதத்துல ஒரு ரெண்டு காரியங்கள், ரெண்டு பேரு மிகவும் அதிகமானவர்கள் உண்டு. நான் ரெண்டு பேரை மாத்திரம் உங்களுக்கு நான் நான் சொல்ல விசுவாசத்தை பார்க்கலாம். மத்தேயு எட்டு பதிமூன்றுல வாசிக்கிறோம்.
நோக்கி.
நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். இங்க நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை பார்க்கிறோம். வசனம் அஞ்சு ஆறு ஏழு வாசிப்போமா? மத்தேயு எட்டு அஞ்சுல பார்க்கிறோம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சுத்தமாக்குவேன் என்றார். ஆனால் நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். பாருங்க, இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு ரோமானிய அதிகாரி, நூறு போர் சேவகர்களுக்கு தலைவன். அவன் தனக்கு பிரியமான வேலைக்காரன் நோய்பட்டு இருக்கும் பொழுது அவன் இயேசுவை விசுவாசித்த அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவின் வார்த்தையினால குணமடைய முடியும் என்று ஆழமான ஒரு விசுவாசம் அவனுக்குள் இருந்தது. அதனால்தான் அவனுடைய விசுவாசத்தின்படியாக பாருங்க, பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் சிறைகளை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதியை நோக்கி சொல்லுகிறார், பார்த்து சொல்லுகிறார், நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது என்றார். அவர் சொன்ன அந்த மறு நிமிஷத்துல அந்த வேலைக்காரன் சொஸ்தமானான் என்பதை நம்ம பார்க்கிறோம். எந்த விசுவாசத்தான் கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். தலைமுறை தலைமுறையாக ஆண்டவரை நம்புகிறோம், ஆராதிக்கிறோம். ஆனா விசுவாசம் இருக்கிறதா? கர்த்தர் நமக்கு அற்புதத்தை செய்கிற தேவன் என்று விசுவாசிக்கிறோமா? இன்னும் ஒருவரை